வாங்க, ஈஸியான சுவையான கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 3லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்த உடனே கடுகை போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். ஓரளவு கடலைப்பருப்பு போட்டு எண்ணெயும் காஞ்சிருக்க சமயத்தில் 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். 2 பருப்பும் போடுறப்ப நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாய், சின்ன சின்ன அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு கையளவு போடுங்க. இதில் நம்ம எந்த வெஜிடபிளும் சேர்த்தாமல் வெங்காயம் தான் சேர்த்துறோம். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு கை அளவு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. சிறுசாக ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போவே தேவையான கல்லுப்பையும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இது எல்லாமே வெந்துடும். கல்லுப்பு போட்டோன்னா அந்த ஈரப்பதத்துக்கு எல்லாம் நல்லா வெந்துடும். எண்ணெயோடு அந்த உப்பும் சேர்ந்து வெந்து போயிடும். 1 டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 2.5 டம்ளர் தண்ணி கணக்கு ஊற்றணும், கணக்காக ஊற்றணும். எந்த பாத்திரத்தில் 1 டம்ளர் கோதுமை ரவை எடுக்கிறோமோ அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோன்னா நமக்கு கோதுமை ரவை உப்புமா நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். இப்போது நம்ம இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணியிலே உப்பு அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக போடுங்க. உப்பு கச்சிடாமல் போட்டணும். சரியாக அளவாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கோதுமையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். உப்புமா செய்கிறப்ப எண்ணெய் அளவும் கரெக்டாக இருக்கணும். எண்ணெய் கரெக்டாக இருந்தால் தான் நல்லா ஓரளவு உதிரி உதிரியாக வரும்.
நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை நல்லா சுண்டி எடுத்துடட்டும். அந்த சூட்டுக்கே தண்ணியெல்லாம் உறிஞ்சிடும். இப்போ கோதுமை உப்புமா நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டுறணும். எப்பயுமே அடி பிடிச்சிடாமல் பார்க்கணும். இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, சுவையான டேஸ்டியான கோதுமை உப்புமா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.